ஓஷோ என் குருவே சரணம். அப்பா இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குன அப்பாவுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் மிகையாகாது. கோடி கோடி நன்றி. முன்னால் அப்பா எப்படி இருந்தாருலாம் எனக்கு தெரியாது. ஆனால் அப்பா கூடவே இருந்து அம்மா இது இவ்வளோ நாள் வழி நடத்தி அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி. சின்ன வயசுலேருந்து ஏதோ சொன்னாவா அப்பா கண்டிப்பாக தியானத்தில் டியூன் பண்ணியிருப்பார். அந்த நம்பிக்கை இல்லை என்னோட குரு அண்ணா ஏதோ சொன்னாங்க, ரொம்ப நன்றி. நான் கடந்த ஒரு வருஷமாக சாஸ்வதத்தில் இருக்கேன். நான் வந்து ஒரு கட்டாயத்தின் பேரில் தான் இந்த ஆன்மீகத்துக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கேன். எனக்கு இதில் பெருசாக ஈடுபாடுலாம் இல்லை. ஏன்னா நான் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இப்போது ஒன் எயிட்டி டிகிரி கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டு. ஸோ ஒரு சுச்சுவேஷன் தான் என்னை இங்கே கொண்டுட்டு வந்து தள்ளி இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய அனுபவம். ஆனால் எங்கேயோ நான் வந்து என்னை தேடிட்டு இருக்கேன். என்னோட என்னை வந்து நான் முழுமையாக ஏற்றுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அதனால் ஒரு வருஷமாகவே அண்ணா வந்து எனக்கு ஏதாவது சின்ன சின்ன டிப்ஸ் ஏதாவது கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த டிப்ஸ்லாம் அப்பப்போ நான் ஃபாலோ பண்ணிகிட்ருப்பேன். லாஸ்ட்டு மிஸ்டிக் ரோஸ்க்கும் இந்த மிஸ்டிக் ரோஸ்க்கும் வித்தியாசம். லாஸ்ட்டு மிஸ்டிக் ரோஸ் அப்போ தான் வந்தேன், சாஸ்வதத்தில் ஸ்டே பண்ணேன். ஆனால் நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே மிஸ்டிக் ரோஸ் அட்டன் பண்ணேன். இந்த மிஸ்டிக் ரோஸ் வந்து அண்ணனோட டிப்ஸு நான் அந்த யுக்திகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பண்ணி எனக்கு அது அந் அது வந்து இங்கே மிஸ்டிக் ரோஸில் பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாக பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக ஆச்சு. ரொம்ப நன்றி. விளையாட்டுத்தனமாகவே தான் நான் இருப்பேன். மிஸ்டிக் ரோஸையும் நான் அப்படி தான் பண்ணேன். வாழ்க்கையும் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கேன். ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.